ஓடியாங்க ஓடியாங்க அனு அக்கா, கமெண்ட் போடுங்க. உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்காக போடப்படும் ஒரு லைவ். அனுப்ரி சரவணன் அண்ணாவா? வணக்கம் அக்கா, நலமா? நல்லா இருக்கிறேன் சரவணன் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? விவசாயம்லாம் எப்படி போகுது? சேனல்லாம் எப்படி போயிட்டுருக்கு உங்கள் சேனல்லாம்? அனுப்பிரியாக்கா ஃபோன் அடிச்சு, சிஸ்டர் நான் தான் இருக்கேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் குளிருமா?
அம்மா ஃபேன் போட்டுக்குவா.
ஏன் மதியம் நம்மளால இதில் படுக்க முடியாது மாட்டாங்க,
அம்மா நானும் அப்புறம் நான்
குளிரும். சரி வா, பார்த்து வா. ஏய் வணக்கம் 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 சிம்பானா வணக்கம். சாப்பிட்டு எப்படி இருக்க? ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கிறேன். டூல்ஸ் ராக்கி டூல்ஸ் ராக்கி நல்லா இருக்கிறேன் அண்ணா. ஆ
போல சொட்ட.
சிம்பான் அனுப்பிரியாக்கா வணக்கம். சரி நான் வெளியில் போயிடுறேன், இந்த சவுண்டு தாங்க முடியல. எங்கே இருக்க சிஸ்டர்? எங்கே இருக்க? லண்டனில் இருக்கேன்னு நினைக்கிறேன் மேபி. சிம்பான்னு சாப்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன்? ஹாய் சிம்பா. ஹாய் விஜி, வணக்கம். என்ன குளிர் குளிருது, அதில் மழை பெய்யுது. கையடிய மேலே இருந்து
நானும் உன் கூட கொஞ்சம் மூடிக்கல.
என்ன எடுத்து வராங்க தெரியுமா அனுப்பிரியாக்கா? இவ்வளோ நேரம் சும்மா இருந்தாங்க, இப்போ நம்ம லைவ் போடுறோம்னு சொன்னதோட தொண தொணன்னு புழு புழுன்னு வராங்க. உட்காரு. இல்லை கரண்ட் இல்லையாங்க? கரண்ட் இருக்குல்ல, கீழே போய் விழுந்துரு. அதில் மொட்டை இங்கே தள்ளி வா.
Hi guys, welcome to my live channel.
ஆமாம் சரவணன் அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? டூல்ஸ் ராக்கி பிரதர் நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சிம்பா அண்ணா நீ சாப்பிட்டு எப்படி இருக்க?
கொஞ்சம் பிச்சுக்கிட்டு போகணும் இருக்கும்.
அமைதியாக இருக்கணும் ஜிஜம்மா, இல்லைன்னா ஆஃப் பண்ணி வச்சிருவேன்.
ஓகே அம்மா, இவங்க யாருமா
தெரியல,
ஆ
அமைதியாக இரு. புழு புழுன்னு வந்து வந்த 4 பேரும் போயிட்டாங்க. ம்.
சாப்பாடு ஆச்சா சிஸ்டர்? சாப்பிட்டோம். ஃபிஷ் சாப்பிட்டேன், அவ்வளோதான். அமைதியோ அமைதி. ஆமாம், நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க. அமைதி அனுப்பிரியாக்கா, அமைதியாக இருந்தால் தான் பேய் வரும். பேய் வந்தால் தான் நம்ம வந்து பேச முடியும். அதுக்கு தான் அமைதியோ அமைதியாக இருக்கிறோம். சும்மா இருந்தவளை சொரிஞ்சு விட்டது இந்த அனுப்பிரியாக்கா. சிஸ்டர் லைவ் போடுங்க சிஸ்டர்
என்ன?
அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அமைதியோ அமைதிங்கிறாங்க. கமெண்ட் பண்ண தானே நான் பதில் சொல்ல முடியும். சொல்லுங்க அனுப்பிரியாக்கா.
அமைதியோ அம்மா அம்மா அனுப்பியாத்து அனுப்பியாத்து ஹாய்.
ம் அனுப்பிரியாக்கா சேனலே எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எங்களோட லைவ்லாம் இருமா, ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன்.
அமைதியா இரு நீ.
எங்களோட லைவ்லாம் போட்டு தள்ளி தள்ளுன்னு போட்டு தள்ளுது.
ம் ம்
ஆனால் உங்களோட லைவ் மட்டும் எப்படி காட்டடிச்சிட்டு தள்ளிட்டு போகிறது ரொம்ப
ம் ம் ஆமாம் ஆமாம், ரொம்ப தள்ளுது. இருக்கீங்க. உங்கள் குரலை கேட்க தான், அதுக்கு தான் நான் ஃபோன் போட்டாலே நான் பேசியிருப்பேன் அனுப்பிரியா. இங்கே பாருங்கள், அசிங்கமாக இருக்குது. ஒரே ஒருத்தர் நீங்கள் மட்டும் இருக்கீங்க. சரவணன் தம்பி நல்லா, அவங்களாம் போயிட்டாங்க. இப்போ நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க அனுப்பிரியாக்கா. உங்கள் குரலை நான் கேட்க, என் குரலை நீ கேட்கன்ட்டு காமெடியாக போயிட்டுருக்க அனுப்பிரியாக்கா.
நனைஞ்சிடும்.
வழங்கிரும் மொட்டை மொட்டை மண்டை.
அத்தை ஒரு ரூபா மட்டும் சூப்பர் சாட் பண்ணுங்களேன்
ஆமாம் அனுப்பிரியாக்கா, நாங்கள் வந்திருக்கோம்ல, சூப்பர் சாட் பண்ணுங்கள் மரியாதையாக, இல்லைன்னு ஃபோனை பிடுங்கிட்டு வந்துடுவோம்.
ப்ளீஸ் அத்தை, உங்களோட காலில் வந்து எழுந்துரும்.
ஆமாம், எல்லோரும் சூப்பர் சாட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள்கிட்ட முட்டை தான் இருக்குது. ப்ளீஸ் ஒரு ரூபாயா கொடுங்க.
ஆமாம், ஒரு ரூபாயாவது போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா உட்காந்துருக்கோம் ரெண்டு பேரும். மறுபடி சொல்லக்கூடாது, சொல்லு.
ம்.
சும்மா அப்படியே உட்கார்ந்து ரெண்டு பேரும் காமெடி பண்ணிட்டு இருக்கோம் ஃபோனை பார்த்து. ஆமாம், குளிர்தில்ல நல்லா. ஓய் ஜாக்லின், ஜோஸ்லின், உன் பேரன் எனக்கு இன்ன வரைக்கும் வர மாட்டேங்குது.
ஜோசி. கொஞ்சம் தள்ளிக்க.
ஜம்மா.
அனுப்பிரியாக்கா உங்களுக்கு அடிதான். நீங்கள் தான் என்ன போட சொன்னது. இருக்கலன்னா அவ்வளோதான், பொழந்துருவோம் அனுப்பிரியாக்காவை. எம்மா குளிர்தில்ல முட்டை.
ஐயோ ஐயோ, அக்கா அக்கா
இங்கே இப்போ அனுப்பிரியாத்த என்ன தெரியுமா சொல்கிறாங்க? அவங்க ஃபோன் இப்போ சுவிட்ச் ஆஃப் ஆக போதான். அதனால்
அக்கா அக்கா, ஒரு ரூபா மட்டும் சூப்பர் சாட் பண்ணிட்டு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.
ஓ நம்ம சூப்பர் சாட்டுன்னு சொன்ன போய் தான் அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆக போகுதுங்கிறாங்க.
அம்மா ப்ளீஸ்,
சரி சரி, சும்மா காப்பி ரைட் ஆயிரும், ஓவராக பேசக்கூடாது.
Okay guys,
okay guys, 3 பேர் இருக்கீங்க கைஸ். 3 பேர் ஆளுக்கு $1 போடுங்க கைஸ்.
3 பேரை வச்சுட்டு ஒரு 3 பல்லடா பிடிக்க முடியும். மேடம் எனக்கு ஒன்று
போய் இருந்துட்டு போ. அனுப்புறியாக்கா ஏதாவது லைவ் விட்டு போனீங்க, நான் பேய் கதை சொல்கிற வரைக்கும் நீங்கள் போகக்கூடாது. என்ன பேய் கதை சொல்லலாம்? நம்மளே பெரிய பேய் தான், நம்ம மிஞ்சி எந்த பேய் வரப்போகுது அப்படி தானே அனுப்பிரியாக்கா? கீழே அனுப்பிரியாக்கா சேனலில் லிங்க் பண்ண வச்சுருக்கிறேன், அவங்க ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அவங்க வந்து ஒரே பக்தி பரவசம், லவ் ஃபெயிலியர் அந்த மாதிரி வீடியோஸ் அதிகமாக போடுவாங்க. பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் சேர்ந்து அழுங்க கூட சேர்ந்து. என்ன அனுப்பிரியாக்கா வாய் ஃபுல்லாக பல்லா இருக்குது, என்ன ஒரு சிரிப்பு?
அம்மா
அனுப்பிரியாக்கா இப்போ வந்து வியூஸ் போகலைன்னா நான் வந்து லைவை கட் பண்ணிடுவேங்க்கா.
ப்ளீஸ் ஒரே ஒரு Super chat.
இல்லைன்னா யாராவது ஒருத்தரை சூப்பர் சாட் பண்ணணும். Super chat membership join பண்ண ஸ்பெஷல் பே லைவ் இருக்குது.
ஆமாம், இருக்கிறதே ஒரே ஒரு இல்லை வேறு.
ஆமாம், பேய் லைவ் இருக்குது. Pay live special pay live.
please ஒரு ரூபாயாவது இல்லை சூப்பர் சாட் பண்ணுங்க.
பார்த்தா யாராவது சொல்லுவாங்க டிஜிட்டல் பிச்சை எடுக்கிறாங்க அம்மையும் பிள்ளையும் சேர்ந்து சொல்லி சொல்லுவாங்க.
அம்மா please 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 please.
Please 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 ம் ப்ளீஸ் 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 ப்ளீஸ். இப்போ பாருங்கள் 1 கோடி பேர் வருவாங்க. பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
விளங்கிரும்
1 கோடி பேரா 2 கோடி பேர்? 1 கோடி அப்பு, இது 1 கோடி.
1 கோடி. ஆனால் ரெண்டே ரெண்டு பேர் வந்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ப்ளீஸ் ஒரு ரூபாய் யாரும் super chat பண்ணுங்க.
I am back. Welcome Kakashi gaming channel, welcome.
Oh my God Anna மோனிஷனா, ஓ my God மோனிஷனா மோனிஷனா மோனிஷனா.
கத்தாத. ம் மோனிஸ் தம்பி வருக. இப்போ தான் இதான் 1 கோடி பேருக்கு சமம் நமக்கு. டிஎஸ் கக்காஷி கேமிங்.
ஆமாம் விளங்கும்.
சரி மோனிஸ் தம்பி வந்ததே வந்துட்டீங்க, ஒரு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க.
ப்ளீஸ் மோனிஷனா, எனக்காக ஜாயின் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம், ஜிஜோக்காக ஜாயின் பண்ணுங்க. எனக்காக யாரும் ஜாயின் பண்ணால் அவன் ஸ்பெஷல் ஷோ காட்டுவான் ஜிஜோ.
ப்ளீஸ் மோனிஷனா, மைண்ட் கிராஃப்ட் நீங்கள் எப்படி கேமிங் பண்ணுறீங்க நானும் பார்க்குறேன்.
பார்க்குறேன், பார்க்குறோம். 3 பேர் இருக்கீங்க. 3 பேர்த்தில் யாருக்காவது நல்ல மனசு இருக்கா? எப்பயும் நம்ம தான், நம்ம மட்டும்தான்.
ப்ளீஸ் மோனிஷனா.
நம்ம தான், நம்ம மட்டும்தான்.
ஆமாம் மோனிஷனா என்னம்மா போட்டிருக்காங்க?
நம்ம தான், நம்ம மட்டும்தான் அப்படின்னு போடுங்க. என்னாச்சுமா இருமல்? யார் மருமகனா? ஆமாம் நாகராஜனா, அவன் கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு.
ப்ளீஸ் மோனிஷனா, மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
நாகராஜன். புரியல ப்ரோ. ஏ புரியல ப்ரோவா? ஒன்று தான் ப்ரோன்னு சொல்கிறாங்க. மோனிசனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க.
மோனிஷனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஷேர் சேட் பண்ணிக்கோங்க, சி சூப்பர் சேட் பண்ணிக்கோங்க.
சூப்பர் செக் பண்ணிக்கோங்க மோனிஷனா. ப்ளீஸ் ப்ளீஸ் அண்ணா, மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஆ அவனே தான், அவனே தான், ஜிஜோ தான்.
ப்ளீஸ், எனக்கு ரொம்ப
மன உளைச்சலாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ப்ளீஸ் ப்ளீஸ் நீங்கள்
நாங்கள் வந்து இப்போ பார்க்குறவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க? அம்மையும் பிள்ளையும் சேர்ந்துட்டு டிஜிட்டல் பிச்சை எடுத்துட்டு.
ப்ளீஸ் நீங்கள் எப்படி மைண்ட் கிராஃப்ட் பண்ணுறீங்கன்னு, நீங்கள் எப்படி மைண்ட் கிராஃப்ட் விளையாடுறீங்கன்னு.
காசு இல்லைப்பா சொல்லிட்டாங்க.
சரி ஓகே, நீங்கள் எப்படி
சிஸ்டர் நீங்கள் வீட்டில் தனியாக புலம்புவீங்க அப்படின்னு தான் அவங்கள லைவ்ல புலம்புங்கன்னு சொல்லி உட்கார வைத்திருக்கீங்க.
மோனிஷனா நீங்கள் எப்படி மைண்ட் கிராஃப்ட் விளையாடுறீங்கன்னு நானும் பார்க்குறேன். ப்ளீஸ் கொஞ்சம்.
ஓ அமைதியாரு. ஓ நான் தனியாக புலம்புறேன்னு சொல்லிட்டு அவங்களையும் புலம்புறது கொடுத்தீங்களா? அட போங்க, வாங்க எல்லாரும் புலம்புவோம். புலம்பு புலம்புன்னு புலம்பி இந்த லைவை புலம்போ புலம்புன்னு கொண்டு போவோம். ஸ்டைலிஷ் முத்து அஃபிஷியல் முத்தண்ணா வணக்கம் வணக்கம். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ மோனிஷனா என்ன போட்டிருக்காங்க?
சாப்பிட்டியா? எப்படி இருக்கீங்க? ஹாய் சகோ காஜா பிரதர் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? மைண்ட் கிராஃப்டா எதுக்கு? இவனை மைண்ட் கிராஃப்ட் பண்ணி இவனை வந்து ஒரு ஸ்டெடிக்குள்ளே வைக்கணும் மோனிஸ் தம்பி, ஓகேவா?
ப்ளீஸ் மோனிஷனா, நீங்கள் எப்படி விளையாடுறீங்கன்னு பார்க்குறேன். Please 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 மோனிஷனா, please please.
ம் போதும் போதும். சரி சரி, 5 பேர் இருக்கீங்க.
இல்லைன்னா உங்களோட
5 பேரும் ஆளுக்கு 500 500 கோடி போட்டிங்கன்னா நான் டக்குன்னு பணக்காரி ஆயிடுவேன்.
வணங்கிட்டோம். அவங்க ஒரு ரூபா போடுறத பெருசுட்டாங்க, 500 ரூபாயும்.
500 ரூபா போடுவாங்க இப்போ.
மோனிஷனா மோனிஷனா.
லைவ் போட சொல்கிறியாடான்னு கேட்குறாங்க.
ஆமாம் மோனிஷனா, லைவ் போடுறதான் சொல்கிறேன்.
இன்னும் சாப்பிடல, பார்சல் வாங்க போகிறேன். ஏன் அண்ணா இன்னும் அண்ணி வரலையா?
ப்ளீஸ் லைவ் போடுங்க ப்ளீஸ் மோனிஷனா.
ம் முத்தண்ணா இருக்கீங்களா? போயிட்டீங்களா? 10 o'clock வரதான் லைவ் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மொட்டை
மோனிஷனா மோனிஷனா மோனிகா மோனிஷ்.
யாரும் வரமாட்டாங்கடா.
அம்மா என்னமோ போட்டிருக்காங்க.
அதான் ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க. இவன் போ, யாரும் வரமாட்டாங்கடா.
அம்மா மோனிஷனா என்னம்மா போட்டிருக்காங்க?
மெம்பர்ஷிப்பு சூப்பர் சாட்லாம் பண்ணுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்றது.
அம்மா மோனிஷனாவா?
அவங்ககிட்ட காசு இருந்தால் தானே பண்ணுவாங்க தம்பி.
சி அம்மா மோனிஷனாவா அம்மா அப்படி போட்டிருக்காங்க?
ம் ம் ஆமாம்.
நான் மோனிஷனா மெம்பர்ஷிப்லேயே ஜாயின் பண்ணிக்கிங்க.
தச்சுக்கிட்டு இருக்கேன் சிஸ்டர், அதான் துணைக்கு போல. ஓ தச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஓ அதுக்கு தான் எனக்கு ஃபோன் அடிச்சு.
அம்மா இருமா அம்மா.
அனுப்பிரியாக்கார் அமைதியரு.
அனுப்பிரியாக்கா எனக்கு ஃபோன் அடிச்சு, சிஸ்டர் 10 மணிக்கு லைவ் போடுறேன், நீங்களும் 9:30க்கே போடுங்க அப்படின்ட்டு. சும்மா இருந்தவளை உசுப்பேத்தி விட்டு இப்போ ஒருத்தர் கூட வரல ஃப்ரெண்ட்ஸ் லைவுக்கு. வச்சது அவங்க கொஞ்சம் ஒர்க்கு வந்தாச்சு, அவங்க கொஞ்சம் ஒர்க்கு டயர்டு. ஓகே ஓகே அண்ணா, ஓகே ஓகே. காஜா பிரதர், அனுப்பிரியாக்காவும் சேனல் தான். அனுப்பிரியா வீரான்னு போட்டிங்கன்னா அவங்க சேனல் வரும். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ராஜேஷ் குட்டி, ராஜேஷ் குட்டி ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து வரீங்க? சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். சிஸ்டர் நீங்கள் வேஸ்ட்டு, மருமகன் சூப்பர். அவரை பேச விடுங்க. பேசுங்க பேசுங்க பண்ணுவீங்க.
மோனிஷி அம்மா, ஒரே ஒரு வார்த்தை தான் நான் சொல்ல விரும்புகிறேன், அதையே சொல்லிக்கிறேன்.
விரும்புமா? ம்
மோனிஷனா, நீங்கள் இது உங்களோட ஃபேஸை காட்டாமல் இதோ உங்களோட பிக்சரை மட்டும் காமிச்சு இதோ உங்களோட வாய்ஸ் ஏர் காமிங்க.
ம் ம் ம்
ஏதோ கேமிங்லாம் போட தேவையில்ல.
புதுசு கண்ணா, புதுசு. அவங்க எல்லாருமே புதுசு, புது சப்ஸ்கிரைபர் நமக்கு எல்லாருமே வந்திருக்காங்க.
அம்மா, மோனிஷனா subscriber.
Okay Vijay sis, okay brother. எல்லாருமே புதுசு தான். பழசு எல்லாருமே எல்லாம் வேறு வேறு லைவ்ல போய் இருக்க கட்டி பறக்குதையா அண்ணா மேலே சைக்கிள் அப்படின்னு காதல் வலையை வீசிட்டு இருக்காங்க.
என்னது காத்தோடையா லைவ்ல?
ஆமாம், அதனால் நம்ம லைவ்லாம் போர் அடிச்சு போச்சு கக்கு மோனிஸ் தம்பி. ஸோ யாரும் வர மாட்டாங்க, நம்ம ஜாலியாக இருக்கலாமே. எதுக்குடா லைவ் வேணாம், எதுக்குடா லைவ் வேணாங்கிறான்
மோனிஷனா மலை மோனிஷனா, please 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 please
இவன். விட்டன்னு வைங்களேன், நம்ம தலைமையில ஏறி உட்காரணும். குட்டி dragon, நானும் நியூ மெம்பர் தான்.
please மோனிஷனா ப்ளீஸ்
குட்டி டிராகன், ஆமாம். அப்போ 10 மணிக்கு 1 கோடி பேர் வருவாங்களா?
ப்ளீஸ்.
ஒருத்தர் வர மாட்டாங்க. இப்போவாது 4 பேர் இருக்கீங்க. 10 மணிக்கு வந்தோம்னு வைங்களேன், ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க.
மாமாமா மோனிஷனா மோனிஷனா ஏய்
ஸோ புது புலம்பல் பொழப்பல் பொழப்பல். சரி, அடுத்த வாரம் போடுறேன் அப்படின்ட்டுருக்கான் அண்ணன்.
மோனிஷனா
சரி ஓகே, போடும்போது அப்டேட் பண்ணுங்கள். சரியா? ஓகேவா?
அடுத்த வாரமா? ஓகே.
அனு பிரியாக்கா சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே பின் பண்ணி வச்சுருக்கிறேன். அவங்களும் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக போடுவாங்க. அழுது அழுது போடுவாங்க, புலம்பி புலம்பி போடுவாங்க, எல்லாம் போடுவாங்க. அவங்க டெய்லர், பியூட்டிஷியன் எல்லா கோர்ஸும் படிச்சிருக்கிறாங்க.
அம்மா, இது நான் இந்த மோனிஷனாட்ட ஒரு டவுட்டு கேட்கணும், கேட்டுக்கிட்டா?
ம் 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 ம்
மோனிஷனா, ஃப்ரீ ஃபயரில் எப்படி ஒன்டா படிக்கிறது அது மட்டும் சொல்லிக் கொடுக்குறீங்களா?
ம் குடுக்கீங்களா? ஆ குடிக்கீங்களா?
ஃப்ரீ ஃபயரில் எப்படி ஒன் டாப் படிக்கிறது? எனக்கு ஒன் டாப்பே வராது.
அனுப்பிரியாக்கா 10 மணிக்கு வந்து கூட நான் 11 மணி வரை போட்டிருப்பேன். இப்போ போட்டு என்னை சீக்கிரமாக கட் பண்ண சொல்லுவார். பைத்தியம் அனுப்பிரியாக்கா, உங்க மண்டையிலே நங்கு நங்குன்னு வந்து கொட்ட போகிறேன் பார்த்துக்கோங்க. கட்டி பாருக்கு.
மோனிஷனா என்ன ஒரு கமாண்ட் கொடுக்கலாம்ல?
ம் எல்லாம் தூங்க போயிட்டாங்க. அந்த பக்கம் யாரோ பல்ல மட்டும் காட்டுறாங்க.
மோனிஷனா மோனிஷனா
ஃப்ரீ ஃபயர் டிலீட் பண்ணி 3 மந்த் ஆச்சுன்னு சொல்லியிருக்கான்.
சரி, ஒன் டாப் அடிச்சிட்டுலாம் ஞாபகம் தானே இருக்கும். இப்போ ஃப்ரீ ஃபயரில் பிடிச்ச ஒரு கன்று விட்ருக்காங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா காஜானா? அப்படியே அவங்க சேனலில் கமெண்ட் பண்ணிடுங்க, அவங்களும் உங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேவா காஜா பிரதர் அண்ணா?
இதை ஃப்ரீ ஃபயரை டிலீட் பண்ணி மூணு மாதம் ஆச்சு.
3 மாதம் ஆச்சா?
ஆனால் இப்போ
தெரியாது. சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? நீ சாப்பிட்டாச்சு நாகராஜனா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஃப்ரீ ஃபயரில் இப்போ ஒரு புதுசாக கன்று விட்ருக்காங்க.
ம்
அது உங்களுக்கு ஒன் டாப் அடிக்க கரெக்டாக இருக்கும், மண்டைக்கே ஏற்றலாம்.
ம், தெரியாது.
அம்மா மோனிஷன் என்னமோ போட்டிருக்காங்க.
ஃப்ரீ ஃபயர் விட்டுட்டு படிடா பரமான்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ ஃபயரை விட்டுட்டு நல்லா படிப்பியாம் பரமா பரமா.
எப்போ டைம் கிடைக்கும் முச்சில் விளையாடுங்க, நல்லாயிருக்கும்.
நம்ம ஊருக்கு போகிறோம்ல, அது எல்லாத்தையும் சொல்லு. சரி சிஸ்டர், எதுக்காக சிரிக்கிறீங்க?
நாங்கள்
என்னாச்சு உங்களுக்கு அனுப்பிரியா?
அம்மா ஒன்று சொல்கிறேன், அம்மா சொல்கிறேன் சொல்.
என்ன சொல்கிறது?
நாங்கள் எல்லாரும் ஊருக்கு போகிறோம். நான் ஊரில் போய் செட்டில் ஆக போகிறோம்.
ஆமாம், செட்டில் ஆக போகிறாங்க. செட்டில் படிப்பை விட்டுட்டு அங்கே போய் செட்டில் ஆவாங்க.
செட்டில். இதோ ஒன்று சொல்லட்டா மோனிஷனா?
ஆனால் மோனிஸ் அண்ணனுக்கு விழுந்த அடிப்பு உனக்கு விழப்போகுது.
அம்மா மோனிஷனா என்ன போட்டிருக்காங்க? மோனிஷனா
மோனிஸ் அண்ணனுக்கு விழுந்த அடி அடிச்சிங்களா? என்னது மோனிஸா அடிச்சிங்களா? இது சரியில்லை அனுப்பிரியாக்கா. சூப்பர் மாப்பிள்ள, வாழ்த்துக்கள், நல்லா பேசுங்க.
எடி
எல்லாம் எங்கள் அம்மா கொடுத்த ட்ரைனிங் தான் சொல்லு. சொல்லு.
எல்லாம் எங்கள் அம்மா கொடுத்த ட்ரைனிங் தான். எங்கள் அம்மையை போட்டு கும்மு கும்முன்னு போட்டு கும்மு வாங்க.
அம்மா போட்டு கும்மு கும்முன்னு கும்மு போறியா? அப்போ அடி அடி கொடுத்துடலாமா? மோனிஸ் அண்ணன் கொடுத்த அடியை உனக்கு.
மோனிஷனா கொஞ்சம் ஒரு மெசேஜ் போடுங்க.
என்ன ஒரு மெசேஜை போடுங்க. மோனிஸ் அண்ணா எதில் அடி விழுந்துச்சு உங்களுக்கு?
மோனிஷனா ஒரு மெசேஜ் போடுங்க.
போட்டுங்க போட்டுங்க.
நல்ல சின்ன குழந்தைல ப்ளீஸ், குழந்தை மாமா
குழந்தை மாமெல்லாம் லைவுக்கு
ப்ளீஸ் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க.
எல்லாரும் போயிட்டாங்க போ. ஆனால் பரவாயில்ல, நமக்கு நேரத்தில் ஒருத்தர் தான் இருந்தாங்க.
சரி இதோ
இன்றைக்கி 6 பேர் இருக்கிறாங்க. அதனால நம்ம கொஞ்சம் இன்றைக்கி டெவலப் ஆகிருக்கோம்.
சரி மோனிஷ் மோனிஷனாவும் அம்மா என்னமோ போட்டிருக்காங்க.
Okay Vijay sister, bye, take care, take care, take care Khaja brother, thank you so much coming for live.
அம்மா மோனிஷனா என்னமோ போட்டிருக்காங்க.
பரமா, அந்த கேம் எதுவும் விட்டுட்டு படிடா பரமா, வாழ்க்கையில் முன்னேறி கேம்லேயே அண்ணு முன்னேறாது.
அப்புறம் நீங்கள் மட்டும் என்ன ரோப்ளாக்ஸ் ரோப்ளாக்ஸ் ரோப்ளாக்ஸ், அப்புறமா live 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 Minecraft Minecraft என்ன அதை மட்டும் போடுறீங்க? நான் மட்டும் என்ன கேம் விடணுமா? நீங்கள் மட்டும் மைண்ட் கிராஃப்ட் விளையாடுறீங்க, நான் மட்டும் என்ன?
ம் சரி போதும் போதும், புலம்பத. அனுப்பிரியாக்கா என்ன ஒரு சிரிப்பு. அதான் எல்லாம் உன்னால தான். ஆல் கேம் டிலேட்டட் பண்ணிட்டாங்களாம்.
அம்மா மோனிஷ்
ஆல் கேம் டிலேட் பண்ணிட்டாங்களே, நீயும் டிலேட் பண்ணிடணும். பழனிசாமி அண்ணா வணக்கம் வணக்கம், வாங்க welcome. Bye all guys, take care, take care காஜாண்ணா.
நான் டிலீட் பண்ண மாட்டேன்.
அடுத்த லைவ்ல பார்க்கலாம், பாய் சியூ. அனுப்பிரியாக்காக்கு என்ன ஒரு ஆனந்தம், ஐயையோ ஆனந்தமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன் மோனிஸ் தம்பி அழுகுற? அண்ணா அழுறான் பாரு.
எதுக்கு
அவங்க அம்மாட்ட மொத்து மொத்துன்னு அடி வாங்கியிருக்கான்,
அம்மா அடுத்தது என்னமோ போட்டிருக்காங்க.
அழுறான். டெல் அஸ்ஸலாமு அலைக்கும் டு சாரா லிட்டில் சிஸ்டர். கண்டிப்பாக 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 காஜா பிரதர், சாரா வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன்.
அம்மா மோனிஷன் அம்மா என்னமோ போட்டிருக்காங்க. நான் மோனிஷன் அழுதுறதுக்கு அப்புறமா என்னமோ போட்டிருக்காங்க.
அதை மெசேஜ் டிலீட் பண்ணிட்டாங்க.
ஏம்மா
தெரியலையம்மா, நீ ஏன்னு கேளு.
ஏன்
ஏன் அனுப்பிரியாக்கா 10 மணிக்கு போட்டிருந்தா கூட 10லேருந்து 11 போட்டிருப்பேன். என்னை கொல்லாதே ப்ரோ சொல்லியிருக்கிறாங்க.
வழங்கிடும்.
நீ பேசி
அசிங்கம் அசிங்கம் சங்கட்டம்.
சங்கட்டம் வருத்தம்ப்பா, ரொம்ப வருத்தம்ப்பா எனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
சரி சரி, சும்மாவா கமெண்ட் போடுங்க. நான் கேமை பற்றி எதுவும் கேட்கல.
இன்னும் 5 மினிட்ஸில் நம்ம லைவை முடிச்சுக்கலாம். ஓகேவா? இன்னைக்கு லைவ் இதோட முடித்து கொள்ளலாம். சிம்ரன் என்ன சமையல்?
நாளைக்கு
நோ சமையல் அனுப்பிரியாக்கா.
மோனிஷனை நாளைக்கும்
இன்னைக்கு மீன் சாப்பிட்டோம். ஒரு பீஸ் மீன், அப்புறமா கொஞ்சம் பப்பாளி பழம்.
பப்பிட்டா சாப்பிட்டோம்.
ஓகேவா? கொஞ்சம் பப்பாளி பழம், அப்புறமா ஒரு ஆரஞ்சு பழம், இவ்வளோ தான் சாப்பிட்டேன். சிம்ரன் ஆகணும்ல.
இது மோனிகா மோனிகா
தப்பாக போட்டுட்டா அதான் டிலீட் பண்ணிட்டேன். தப்பாக போட்டானா அதான் அண்ணா டிலீட் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் ஒருத்தர் வந்துட்டாங்க நம்ம சேனலுக்கு.
வழங்கிடும்.
வழங்கிரும்.
மோனிஷனா இருக்கீங்களா?
இருக்காங்க இருக்காங்க.
அம்மா அம்மா இதோ லாஸ்ட்டில் என்ன கமெண்ட் போட்டிருக்காங்க?
தப்பாக போட்டுட்டு அதை மெசேஜ் டிலீட் பண்ணிட்டேன்னு போட்டிருக்காங்க.
இன்னும் மோனிஷனா மட்டும் இருக்காங்க. மோனிஷனா ஏ அம்மா என்னம்மா அனுப்பிரியாட்ட போட்டிருக்காங்க?
ஆமாம், சிம்ரன் ஆகணும்ல, ஸோ அதனால ஆமான்னு போட்டிருக்காங்க. அதனால் நாங்கள் வந்து கம்மி கம்மியாக இப்போ சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வரோம். நாளை காலையில் ஷேக்.
அத்தா அனுத்த மோனிஷனா லைவ்ல இருக்காங்களா இல்லையா?
நாளைக்கு காலையில் ஷேக்.
மோனிஷனாவும்
உடம்பு குறைக்கிறோம், சிம்ரன் ஆகிறோம், வீடியோ போடுறோம்.
மோனிகா என்னோட
நம்ம இருக்கோம் எப்பயும் நம்ம தான். ஆமாம், கண்டிப்பாக. எப்போவும் அனுப்பிரியாக்கா, நீ, நான் 3 பேரும் லைவ் ரன் பண்ண வேண்டியதுதான்.
ஆமாம் மோனிஷன் என்னம்மா போட்டிருக்காங்க?
நம்ம இருக்கோம் எப்போவும் நம்ம தான் போட்டிருக்காங்க. சரி வா, நீ உள்ளே போய் படுத்துக்கணும். நம்ம டாடி திட்டம். போ, வா வா உள்ள வா. அம்மாவுக்கு திட்டுவேன். போ. ம் ம் சொல்லு, பாய் சொல்லு,
நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
பாய் சொல்லு எல்லாத்துக்கும்
ம்ஹும்.
சொல்லி. இல்லை நான் மொத்தமாக லைவ் கட் பண்ணிடுவேன்.
ம்ஹும். நான் போக மாட்டேன்.
அதான் நான் இருக்கேன். இல்லை, ஆமாம் ஆமாம், நம்மளாம் இருக்கிறதே தான் பயமாக இருக்குது.
அம்மா மோனிஷன் அந்தம்மா போட்டிருக்காங்க. ஏ காக்கா மோனிஷன் என்ன போட்டிருக்காங்க?
என்ன போட்டிருக்கான்னு மெசேஜ் போட்டிருக்கான் பாரு. நீ பொம்மை போட்டு விட்ருக்கான். நியூ எமோஜிஸ் ஒன்றும் வழங்கலப்பா. என்னதான் எமோஜிஸ் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்களோ ஒன்றும்
அம்மா அப்புறமா இன்னொரு கமெண்ட் போட்டிருக்கான்.
ஒரு கம்மனு போடல.
அம்மா இதோ லாஸ்ட் கமெண்ட்.
அது நியூ எமோஜிஸ் வாசித்துட்டோம்ல, எத்தனை மட்டும் வாசிக்கிறது? வந்துட்டான் ஆட்டிக்கிட்டு. மொட்டை மொச்சை மொச்சை ஓமை மொச்சை.
காக்கா காகா
காக்கா சொல்லு, காக்கா அப்படி சொல்லுவல அழகா.
காகா ஒரு டீ எடுத்து போடு. காகா ஒன் நியூஸில் ஒரு டீ போடு.
ஒரு டீ, ஆமாம், ஒன் நியூஸில் ஒரு டீ போடுகா.
அம்மா அப்புறமா இன்னும் ஓகே ஓகே.
சரி பாய் சொல்லு. அனுப்பிரியாக்கா லைவ் முடிச்சுக்கலாமா? இவன் ரன் பண்ண விட மாட்டேன். இவன் போய் தூங்கலைன்னா இப்போ எனக்கு திட்டுவணும்.
மோனிஷ் நான் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க.
நீ போய் தூங்கம்மா, லைவ் பேசுகிறேன். What காகா? காகா இல்லை, அது கா கா கேஏ கேஏ. நீங்கள் ஜிஏ ஜிஏ போட்டு.
இல்லை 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 மோனிஷ் நான் ஒரு டீ கடையில் ஏதோ காகா காகான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அது ஒரு டீ கடையில் டீ குடிக்க போ. டீ கடை
அது மட்டும் நான் கற்றுக்கிட்டேன்.
இல்லை இல்லை, பப்பாளி பழமா எங்கள் மரத்தில் அதிகம் இருக்குது சிஸ்டர், நாங்களும் சாப்பிட மாட்டோம். ரொம்ப நல்லது நாகராஜா, நான் கண்டிப்பாக சாப்பிடுங்க.
அம்மா அடுத்தது போட்டிருக்காங்க.
ஓகேவா? ஓகே. காக்கா, ஆ காக்கா தான். அது எப்படின்னா என் பையன் வந்து என்ன காக்கான்னு தான் கூப்பிடுவார். ஏன்னா இவர் வந்து வெள்ளைக்கார துற மாதிரி இருக்கார், நான் கருப்பாக இருக்கேன்ல. அதனால அன்றைக்கி ஒரு நாள் டீ கடைக்கு டீ குடிக்க போனோமா, பார்த்தா அங்கே டீ கடையில் ஒருத்தங்களுக்கு வந்து வார வாரேன் போ போ உள்ள போ உள்ள போ விடு. நீ எனக்கு திட்டு வாங்கி தர்றது தான், நீ எப்போவுமே என் பக்கத்தில் வந்து உட்கார்ந்துருப்ப. ஓ ஆமாம், ஸ்டோரி. அந்த டீ கடையில் வந்து ஒருத்தங்க வேலை பார்க்குறாங்க. அவங்கள வந்து அன்னைக்கு ஒருத்தங்க கூப்பிட்டாங்க, காக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. உடனே என் பையன் வந்து சிரித்தான், ரொம்ப மௌனமாக சிரிச்சிட்டு அந்த காக்காவுக்கு வந்து ஒரு ஸ்டோரி ஆகி போச்சு. இவர் வந்து என்னங்க வந்து படு அப்படியே படு மாமா தூங்கு, காலையில் நல்லா மூடு.
நான் மோனிஷ் நேரா கமெண்ட் போட்டிருக்காங்க.
இல்லை இல்லை ஸ்டோரின்னு சொல்லிட்டு இருக்கேன், அமைதியே இரு.
எனக்கு மூணு
குளிருது பேர். ஒரே சிரிப்பாக இருக்கு மோனிஸ் தம்பிக்கு. ஓகேம்மா, ஸ்டோரி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். காக்கா ஸ்டோரி, காக்கா ஸ்டோரி நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் ஒரு
இதோட ஸ்டோரி.
இது இவன் தான் ஸ்டோரின்னு சொல்லிட்டு சிரிப்பான். அந்த கடைக்கு போனாலே அவர் காக்கா அப்படின்ட்டு ஏதோ ஒன்று சொல்லுவார். அதில் உடனே இவன் என்னை பார்த்து சிரிப்பான். ஏதோ இவன் சூரிய குஞ்சு கலரில் இருக்க மாதிரி இந்த குட்டி குட்டி என்னை பார்த்து சிரிப்பான். ம் படுத்துக்கம்மா மேலே வரட்டா.
வரட்டா ரூம் மேட்சுக்கு போட்டா
எல்லாரும் பாய் போட்டால் நம்மளும் கிளம்பிடலாம். ஓகேவா?
பாய் போடாதீங்க.
Time to end a live.
Time to
ஓ வணக்கம் மட்டும் அனுப்புறீங்களா? ஃபோன் அடித்து கூப்பிடுறதும் கூப்பிடுவீங்க, அதுக்கு அடுத்துல வணக்கம் மட்டும் எங்களை வெளியில் அனுப்பி விடுவீங்க. இது நல்லா இருக்குது. அப்படிலாம் முடிக்க முடியாது, எல்லாரும் இருக்கணும்.
மோனிஷனா பாய் பிஒய் பாய்.
யாராவது போனீங்க நாங்கள் மூஞ்சிலேருந்து ஆசிட் ஊற்றி விட்டுருவோம்.
மோனிஷனா முக்கியமாக நீங்கள் தான். அப்புறமா என்னென்ன
Bye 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 bye.
போவே கூடாது மோனிஷனா. மோனிஷனா போனீங்க தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
தொங்க விட்டுருவோம், மசாலா தடவி ஃப்ரை பண்ணி விட்ருவோம். இங்கே அனுப்புறியாக்கோ பாய், அவங்களும் பாய். பாப்போம் எத்தனை மட்டும் பாய் போடுறீங்கன்னு பார்க்கலாம்.
மோனிஷனா நோ, அப்படி பண்ணக்கூடாது. இல்லைன்னா தோலை உரிச்சி தொங்க விட்டுருவேன், ஃப்ரை பண்ணிடுவேன், வறுத்துருவேன், எல்லாத்தையும் பண்ணிடுவேன்.
ஆமாம் சரி ஓகே, நம்மளும் பாய் சொல்லிடலாம். பாய் சொல்லு.
No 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 no. Bye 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 bye.
Bye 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 bye.
அம்மா எத்தனை ஏ பை பை பை.
ஆமாம், எத்தனை ஈ போட்டிருக்காங்க பத்தியாம்மா? பாய் பாய்.
மோனிஷ் மோனி மோனிகா
எப்போ பார்த்தாலும் திங்கிற நினப்பு தான். ஆமாம், ஒரே திங்கிற நினப்பு. என்ன பண்ணுறதா நோக்கு. அடுத்து எனக்கு பசிக்குது, என்ன செய்யன்னு தெரில.
மைக்கேல் மோனிகா.
எத்தனை ஈ போட்டிருக்காங்க மோனிசன்னா.
என்னடா
இப்போ ஏதாவது சாப்பிடணுமா?
நோ, நீங்கள் போகக்கூடாது மோனிஷனா.
பழம் இருக்குது.
நாங்கள் லைவ் கட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் இருக்கணும்.
ஆமாம், நாங்கள் இப்படி தான்.
அப்புறமா தான் உங்களுக்கு விடலை.
ஆமாம், நாங்கள் இப்படி தான் கட் பண்ணோம் கட் பண்ணு சொல்லிட்டு அதுக்கே 10 நிமிஷம் ஆக்கிடுவோம்.
அம்மா.
பசிக்குது, பசி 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 அப்படின்னு ஒரு பேய் சாப்பிடும் தெரியுமா? அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஆசைலாம் சிம்ரன் ஆகணுன்ட்டு.
நோ.
ஆனால்
மோனிஷனா இப்படியே பைத்தியம் மாதிரி போட்டுட்டு இருக்கானீங்க.
டைம் டு எண்ட் முடிக்க மாட்டோம். அதெல்லாம் முடிக்க மாட்டோம். நாங்கள் வந்து எங்களுக்கு தோணும் போது தான் முடிப்போம்.
நாங்கள் முடிக்க மாட்டோம்.
முடிக்க மாட்டோம். முடிப்போம் முடிப்போம்னு சொல்லுவோம், ஆனால் முடிக்க மாட்டோம்.
ம்.
நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் அப்படி வச்சு காமெடி பண்ணி அப்புறம் தான் முடிப்போம்.
ஏங்க, எத்தனை வாய்?
எத்தனை டைம் பாய் பார்த்தியா? இப்படி போட்டால் தான் நாங்கள் கூட கொஞ்சம் பேசுவோம். எனர்ஜி வருது. Energy give a more energy.
மோனிஷனா, மோனிஷனா, நீ தானே ஃபன் பண்ற இந்த லைவ்ல.
Only Paya? No no, only come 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 to
No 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 no, come come come, you go your home. தோலை உடிச்சு தொங்க விட்டுருவோம். No.
not go, only come. சரி, ஓகே காய்ஸ், இங்கே ஒரு பெரிய காகம் ஒன்று கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. நம்ம வந்து லைவ் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஒட்டப்பட
ஸோ வந்து இந்த டைமில் நம்ம லைவ் முடிச்சுக்கலாம். நாளையிலேருந்து கரெக்டாக 10 மணிக்கு தான்.
ப்ளீஸ் ப்ளீஸ் மோனிஷனா.
அனுப்பிரியக்கா உங்கள் மண்டையிலே கொட்டிடுவேன். நாளைக்கு சீக்கிரமாக லைவ் பிடிச்சிங்கன்னா கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டி விடுவேன். ஸோ இப்பொழுது நம்ம லைவை முடிச்சுக்கலாம்.
ஆ மோனிஷனா, இன்னொரு அம்மா அம்மா, இதோ இதோ இதோ, இது என்னம்மா போட்டிருக்காங்க?
இதுக்கு மேலே ஈ போட முடியலை. இதுக்கு மேலே ஈ போட முடியலையா? அவ்வளோதான் லிமிட்டாக.
மோனிஷனா மோனிஷனா, ப்ளீஸ் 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 ப்ளீஸ், இன்னும் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போட்டுருங்க. ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு என்னோட ஒயிட் ஹெட்செட்லாம் ஆடிடும். ப்ளீஸ்.
என்ன வைத்திருச்சல்மா?
ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரே ஒரு கமெண்ட். அம்மா இல்லைன்னா நான் அழுதுடுவேன் அம்மா.
ம், சரி சரி, போடுவாங்க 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 போடுவாங்க.
ப்ளீஸ், ஒரே ஒரு கமெண்ட்.
சேனலை க்ளோஸ் பண்ணிடாத, அழுதுட்டுடங்க. போய் தூங்கு பரமான்னு சொல்லிட்டான். போதுமா? போ.
இல்லை இல்லை.
ம், சரி சரி சரி. விட்டா இவன் சேனலே க்ளோஸ் பண்ணி விட்டுருவான்னு நினைக்கிறேன் அனுப்பிரியாக்கா. சரி, எனிவே இந்த இரவு நேரத்தில் நான் அனுப்பிரியாக்காவின் ஆசையை நிறைவேற்றி லைவ் போட்டு விட்டேன். ஸோ அனுப்பிரியாக்கா, நாளைக்கு காலையில் எனக்கு ஏதாவது ஒரு சாதம் கிண்டி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க. நான் வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுறேன். சரியா?
மோனிஷனா.
எனக்கு உங்ககிட்டலாம் பேசுறதுக்கு ஆவி வேணும், தெம்பு வேணும்ப்பா அப்படின்ட்டு இருக்கு. சேனல் அவ்வளவுதான். அதான் அதான். சரி, okay all, bye you, see you, thank you.
பாய். என்னோட கையில நான் லைவ் கட்டணும்.
இரு வரேன். பாய் பாய் அனுப்பிரியாக்கா, பாய் மோனிஸ் தம்பி, பாய் ரெண்டு பேத்துக்கும்.
மாமா, மோனிஷனா என்னம்மா போட்டிருக்காங்க?
சேனல் அவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க. நீ பேசுனியனா
சரி, நான்
பேசிகிட்டே இருக்க. சரி, கட் பண்ணுந்தா.
பாய் பாய் மக்களே.
பாய் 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 மக்களே மக்களே மக்களே, பாய்.
ஓகே.
போ. ஆனால் நாளைக்கெலாம் நீ முடிச்சிருக்கமா?